உருவாக்கிய மண் இந்த மண். அதை கூறுவதில் பெருமை அடைகின்றேன். அண்மையில் எமது அண்ணன் அவர்களின் வீட்டை பார்க்க வேண்டும். யாருக்கும் இங்கிருக்கின்ற ஒரு சில அதிகாரிகளுக்கு தெரியும். நான் வந்த பொழுது முதன் முதலாக எமது வல்வெட்டித்துறையில் கால் பதித்த பொழுது சில மாதங்களுக்கு முன்னர் தனியாக சென்று அந்த வீட்டை பார்த்திருந்தேன். அவருடைய பிறந்த வீட்டை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு வந்திருந்தேன். அந்த வகையில் ஏதோ ஒரு மூலையில் உலகத்தில் எங்கிருந்தாலும் நல்ல நிலையில் வாழ வேண்டும். எமது மக்களுக்கான அடிப்படை உரிமை கிடைக்கின்ற பொழுது எமது அண்ணன் மீண்டும் இந்த மண்ணுக்கு வர வேண்டும் என்பது எனது ஆசையாக இருக்கின்றது. வருவார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. ஏதோ யாருக்கும் எமது ஒரு நேர்மையான ஒரு வழியில் நடந்த ஒரு நபர், யாருக்கும் துரோகம் செய்ய வேண்டும் என்றல்ல, எமது மக்கள் அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை உரிமையோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருந்தார். ஆகவே அவரது நோக்கம், சிந்தனை நேர்மையானது. அவர் எங்கோ வாழ்கின்றார், வர வேண்டும் என்பது எனது ஆசை. வந்து இந்த இடத்தில், இதே இடத்தில் நிகழ்வுகளை தலைமை தாங்கி அவரை கௌரவிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இறைவன் அந்த வகையில் அனைத்து பொதுமக்களும், சிறார்கள் உட்பட பெரியவர்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்தியுங்கள், நல்ல முறையில் அவர் வாழ வேண்டும் என்று. இன்னொரு விடயமும் நான் கூற வேண்டும். உண்மையில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கின்றீர்கள், பொதுமக்கள். நான் நினைக்கின்றேன் பலரும் அந்த பட்டம் விடுகின்ற நிகழ்வுகள், அந்த போட்டியை சரியாக கண்டுகளித்திருக்க மாட்டீர்கள். பல்வேறு அசௌகரியங்கள், இந்த இடத்தை அழகுபடுத்த வேண்டிய, எமது பொதுமக்கள் இருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டிய இடத்தை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது.